உன் சாமான்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கோ. நாளைக்கு காத்தால ஆட்கள்லாம் வந்துடுவா, அப்புறம் ஆராய நேரம் இருக்காது. அப்போ உட்காந்து வேணும் வேண்டாம்லாம் குடஞ்சிட்டு இருக்காத என்ன, அவ ரொம்பவே அவசரப்படுத்துவா என்றான் மகன் கொஞ்சம் மிரட்டும் தொனியில். சரிப்பா, நான் இப்போவே பண்ணிவிடுறேன் என்றாள் காமு என்னும் காமாட்சி. அருண் அவள் மகன். இது நாள் வரையிலும் இந்த ஓட்டு வீட்டில்தான் தாமசம். அவள் மணமாகி வந்ததே இந்த வீட்டிற்குத்தான். அவளும் அவள் கணவனுமாக புழங்கிய வீடு. மாமனார், மாமியார், நாத்தனார், கொழுந்தன்கள் இருவர், பிள்ளைகள் என ஆலமரமாக இந்த சிறிய வீட்டில் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தது நினைவு வந்தது. ரூம் என்று பார்த்தால் ரெண்டே ரெண்டு தான். மற்றபடி எல்லோரும் எல்லா இடத்திலும் எனதான் புழங்குவது வழக்கம். அவள் அலமாரி மேலே இருந்து எட்டி மெல்ல தன் பெட்டியை இறக்கினாள். இவள் மணமான அன்று இவளது இந்த பெட்டி அதோ அந்த அறையில் வைக்கப்பட்டது. இப்போது அங்கே மகன் அருண் தன் மனைவியுடன் தங்கியிருக்கிறான். காமுமன்னி, தோம் பெட்டி தேடாதன்ன என காண்பித்தாள் அவள் நாத்தி மஞ்சு. சரி என மண்டையை ஆட்டினாள். அப்பா புதிதாக அவளுக்கு வாங்கின பெட்டி நல்ல அழுத்தமான தகரத்தில் செய்தது. வான நீளத்தில் புதிய பெயிண்டுடன் அவளைப் போலவே புது பெண்ணாக மினுமினுத்தது அவள் பெட்டியும். பின்னே புழக்கடையும் முத்தமும், முன்னே சிறிய தோட்டம், மரம், பூ, காய்கள், கோலம் என அழகிய மிதிலா விலாசாக ஜொலித்தது. குஞ்சலம் போல சிறியதாக இருந்தாலும் மங்களகரமாக தோன்றியது. வீடு பிடித்து போனது காமுவிற்கு. அங்கேயுள்ள மனிதர்களையும் தான். விகல்பமில்லாமல் யதார்த்தமாக இருந்தனர். பேசி பழகினர். உள்ளது உள்ளபடி நன்னா இருக்கு இல்ல என கூறினர். என்ன காமு, நோக்கிந்தாம் பிடிச்சிருக்கா? சின்னதா இருக்குல்ல என்றார் ஈஸ்வரன். இல்லண்ணா, இன்னைக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கை கடக்கமா இருக்கு. அப்படி இருக்கும்போது தான் அங்க வாழும் மனுஷாலோட நெருக்கமும் அதிகமா இருக்கும்னு எங்க அம்மா சொல்லுவோம் என்றாள் மெல்லிய குரலில். பலே பேஷ், நன்னா பேசுறியே என சிரித்தார். மன்னி மன்னி என சூழ்ந்து கொண்ட மச்சின நாத்திகள் எல்லாம் அடுக்குப்படி போல் இவளை ஒத்த வயது. ரெண்டோ மூணோ மேலே கீழே வயசு என இருந்தனர். இவள் தங்கியிருந்த அறை அது நாள் வரையிலும் பொது படுக்கை அறையாக இருந்தது போலும். இப்போது இவளுக்கும் ஈஸ்வரனுக்குமாக கொடுத்திருந்தனர். நான் இங்கதான் படிப்பேன் தெரியுமா மன்னி என்பாள் மஞ்சு. ஆமா, நான் அந்த கடைசியில படுத்துப்பேன். பாட்டி ஊர்ல இருந்து வந்தா இந்த வயசுலயே நல்ல நல்ல கதையெல்லாம் சொல்லுவோம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் தெரியுமோ என்றான் மச்சினன் வாசு. அவள் அப்படியா என்பது போல எல்லாம் கேட்டுக்கொண்டாள். சிரித்த முகமாக எல்லாருக்கும் வேண்டியதை செய்தாள். மன்னி என எப்போதுமே இவளையே சுற்றி வந்தனர்.
இரவில் ஈஸ்வரன் வந்த பின்னும் படுக்கும்போது கூட சில சமயம் ஏதோ ஒரு வாண்டு அங்கேயே உறங்கியிருக்கும். சரியா போச்சு போ என சிரிப்பார் ஈஸ்வரன். அவள் வெட்கத்துடன் சிரிப்பாள். இந்த அமர்க்களத்திலேயே அவள் பிள்ளையாண்டாள். அருணை பெற்றெடுத்தாள். பிள்ளையோடும் அதே அறையில்தான் வந்திருந்தாள். மன்னி, குட்டி பாப்பாவை நான் வச்சுக்கிறேன் என மாற்றி மாற்றி முறை போட்டு கொண்டு பார்த்து கொண்டனர். இவள் வீட்டு காரியங்களை சமையலை பார்க்க இது உதவியது எனலாம். அருண் அவளை பசித்த நேரத்தில் மட்டுமே தேடுவான். பசி ஆறிவிட்டால் எங்கே யார் இடுப்பிலோ மடியிலோ என தவழ்ந்தான். தவழ்ந்து நடைபழகி விளையாடி சிரித்து அழுது வீட்டை சுற்றி சுற்றி வந்து வளர்ந்தான் குழந்தை. ஆங்காங்கே மாக்கோல மிச்சங்களுடன் ரெட் ஆக்சைடு டைல்ஸ் பதித்த அந்த காலத்து வீடு எப்போதுமே தண்ணென இருக்கும். நாத்தி மச்சினர் என ஒவ்வொருவரும் படித்து திருமணமாகியதும் இதே வீட்டில்தான், இதே கூடம்தான். எத்தனை சர்ச்சைகள் பார்த்துள்ளது, எத்தனை பெண் பார்த்தல் நிச்சயம் பார்த்துள்ளது. ஆண்டு நிறைவுகள் சஷ்டியப்ப பூர்த்தி வரை கூட கண்ட கூடம் இது என தன் அறையை விட்டு எட்டி பார்வையை படரவிட்டு பெருமூச்சு விட்டாள் காமு. எப்படிதான் இந்த வீட்டை விட்டு போக போறனோ? இங்கன்னா எங்க பார்த்தாலும் அவர் இருக்காப்புல தோணும். நானும் தைரியமா இருந்தேன். அக்கடான்னு தூங்கினேன். அங்க எங்கேயோ பெரிய பிளாட்டாம், அடுக்குமாடி, லிஃப்ட்ல 36வது மாடிக்கு போனோம். பெரிய வீடு, ஊரே தெரியுமா, சமுத்திரம் தெரியுமா சொன்னா. பாதி பேத்தியும் பேரனும் சொன்னதுதான். கிரகப்பிரவேசம்னு அழிச்சுன்னு போனா பால் காய்ச்சி கணபதி ஹோமம் ஒன்று பண்ணி ரா தங்கினா. வீடு அழகா பளிச்சுன்னு இருந்தது. மர வேலைப்பாடு வேற. அழகிய வெளியேர்னு சுவர்கள் பளீர்னு மின்னுன்னு. அதை போட்டி கழைக்க வெண்ணெயில செஞ்சது போல மென்மையா வெளிர் நிற தர டைல்ஸ். அவளுக்குன்னு ஒரு சின்ன அறை. இதோ பாத்தியா பாட்டி, இதுல வெந்நீர் பச்சை தண்ணீர் ரெண்டுமே வரும் என குழாயை திருகி காட்டினாள். அவள் அதிசயித்து பார்த்தாள். அந்த வீட்டில் இப்போதுதான் கீசர் பொருத்தினர் சில வருடம் முன். அதுவரை அன்றாடம் தீபாவளி அமளிதான். அனைவருக்கும் வெந்நீர் வேண்டும். பாய்லர் புகைந்து கொண்டே இருக்கும் மணி 10 வரை. கொஞ்சம் கலக்கமாக இருந்தது. ஆனால் போய்தானே ஆக வேண்டும். இந்த வீட்டை அருண் விற்கப் போகிறான். அதை நம்பி லோன் எடுத்து அந்த வீட்டை வாங்கியுள்ளான். வேலையை பார்ப்போம், மீண்டும் அருணோ சுஜாதாவோ வந்து ஏதானும் சொல்வா என பெட்டியை மெல்ல திறந்தாள். நிறைய துரு ஏறி இருந்தது. கை சிராய்க்காமல் திறந்தாள். சிரமப்பட்டுதான் திறந்தது. உள்ளேயும் துரு நிறைய. பேப்பர் போட்டு துணிமணிகள் வைத்திருந்தாள். ஒவ்வொன்றாக தன் புடவைகளை எடுத்து வெளியே வைத்தாள். கொஞ்சம் பழையது என்பதை எடுத்து தனியே வைத்தாள். இதெல்லாம் இனிமே பழங்கால புடவை, வேலைக்காரி கூட எடுத்துக்கொள்வாளோ என்னமோ என எண்ணினாள். அடியில் ஈஸ்வரனின் சந்தன கலர் சட்டை மெல்ல எடுத்து தடவி பார்த்தாள். அவர் வாசனை அதில் நுகர்ந்தாள். தன் நெஞ்சோடு வைத்துக்கொண்டு மீண்டும் நினைவலைகளில் மூழ்கினாள். ஆமா, நான் கேட்கணும்னு, அதென்ன நான் இந்த சட்டை போட்டுனா மட்டும் கழட்டவே விட மாட்டேங்கிறியே காமு என்றார் ஈஸ்வரன் குறும்பாக.
இந்த சட்டையில நீங்க ரொம்ப அழகா இருப்பேள் என்பாள் நாணியபடி. ம், அப்படியா என இடுப்பை வளைத்து நெருக்குவார். போருமே, குழந்தைகள் யாரானும் வரப்போறா என சிணுங்குவாள். நீ தாண்டி கிளப்புன, நான் தான் செவனேன்னு இருந்தேன் என்பார் குறுப்பு குறும்பு கொப்பளிக்க. போங்கண்ணா என நகர்ந்து விடுவாள். அவரது கண்ணாடி, வாட்ச், பர்ஸ் என அத்தனையும் பத்திரப்படுத்தி வைத்திருந்தாள். தொட்டு தடவி பார்த்தால் பெருமூச்சு வந்தது. மீண்டும் அவற்றையெல்லாம் அடுக்கலாம் என வேற பேப்பர் எடுக்க அறையை விட்டு வெளியே சென்றாள். பேப்பரா? அதோ இருக்குமே பழசு என்றாள் சுஜாதா. எதுக்குமா என்றாள். பெட்டியில அடியில போட்ட பேப்பர் பழசாயிடுத்து, புது ஆத்துக்கு போறோமே அதான் புதுசா பேப்பர் மாத்தலாம்னு என இழுத்தாள். எந்த பெட்டி என்றான் அருண். என்னோடு தாண்டா, இருக்கிறது அது ஒண்ணுதானே என்றாள். என் கல்யாண பொட்டி என்றாள் சற்றே நெகிழ்ந்து. சுஜாதா உடனே அருணை பார்க்க அவனும் அவளை பார்த்தான். எது, அந்த நீல கலர் சவரப்பெட்டியா? பெயிண்ட் எல்லாம் போய் என்றான் எரிச்சலாக. என்னடா இப்படி சொல்லிவிட்ட என்றாள் பாவமாக. பின்னென்னம்மா, நாம எப்படிப்பட்ட இடத்துக்கு கூடி போறோம்? அங்க பெயிண்ட் போய் துரு ஏறி காண செய்க்காம இருக்கிற அந்த தகரப்பெட்டியை கொண்டு வரேங்கிற. டே அசோக் என அழைத்தான். என்னப்பா என அவனது 10வது படிக்கும் மகன் வந்தான். டேய், பாட்டிக்கு நல்லதா ஒரு சூட் கேஸ் இல்லைன்னா ஏர்பேக் கொடு, தன்னோட சாமான்லாம் அதுல வச்சுக்கட்டும். அம்மா, அந்த சவரப்பெட்டி, சாரி சாரி தகரப்பெட்டிய இங்கே தலை முழுகிட்டு வா என்றான் கண்டிஷனாக. ஆமாம்மா என்றாள் சுஜாதாவும் பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு. காமு ஒன்றும் பேசாமல் தன் அறைக்கு வந்தாள். பின்னோடு அசோக் வேறு ஒரு சாம்சனைட் பெட்டியை கொண்டு வந்து வைத்தான். இது போதும் தானே பாட்டி என்றான். அவள் ஏதோ யோசனையில் இருப்பதைக் கண்டான். நடந்தவற்றை யூகித்தான். காமு தன் பெட்டியை மனசில்லாமல் தடவி கொடுத்து கொண்டு அமைதியாக ஆனால் விசனமாக அமர்ந்திருப்பதைக் கண்டான். பேசாமல் நகர்ந்து விட்டான். காமு தன் துணிமணி சாமான்களை, தன் பொக்கிஷங்களை புதிய பெட்டியில் அடுக்கினாள். நிம்மதியின்றி படுத்தாள். அவ்வப்போது இருட்டிலும் கூட தன் பெட்டியை கண் பார்த்தாள். அப்படி என்னடி பொக்கிஷம் வச்சிருக்க இந்த பெட்டியில, யாரையும் தொடவே விட மாட்டேங்கிறியாமே என வம்புக்கு இழுப்பார் ஈஸ்வரன். போருமே, வேணும்னே வம்பு. என் பொட்டியில என்ன வச்சு கிடக்கு பொக்கிஷம்? கல்யாண புடவை, என் SSLC book, எங்க ஆத்து மனுஷா போட்டோ, இதெல்லாம் தான் என்பாள் யதார்த்தமாக. ஆனால் மனதின் உள்ளே மத்தாப்போ பூக்கும். அவர் பெண் பார்க்க வரப்போகிறான் எனும்போது தனக்கு காண்பிக்கப்பட்ட அவரது போட்டோ அதில் இருந்தது. திருமணத்திற்கு முன் நாலே நாலு வரி அவர் அவளை தனியே கண்டு பேச விழைகிறான் என எழுதி சிறிய காகித துண்டு லெட்டர் ரகசியமாக ஜாக்கெட்டில் வைத்து நாத்தனார் மஞ்சு கொண்டு வந்து தந்தது அதில் உள்ளது. மணமான பின் அவர் பூனாவிற்கு வேலை விஷயமாக ஒரு மாதம் போன போது வாரத்துக்கு ஒன்றாக அவர் போட்ட கடிதங்கள் அதில் இருந்தன. அப்போது அவள் பிள்ளையாண்டு இருந்தாள். அதை ரொம்பவே மெனக்கிட்டு கேட்டு அங்கலாய்த்து ஆசையாக எழுதியிருப்பார் ஈஸ்வரன்.
இதெல்லாவற்றையும் விட அவரிடம்தான் சொல்ல முடியுமா, இல்லை அருண் குடும்பத்தாருடன் தான் சொல்ல முடியுமா? பெட்டிக்கு மட்டும் என்ன மவுசு, குறைச்சலா என்ன? அப்பா தன் மகளிருக்கு கல்யாண சீர் என்ற முறையில் தஞ்சைக்கு சென்று அங்கே இந்த பெட்டியை தேர்ந்தெடுத்து அழகிய பூக்கள் டிசைன் செய்ய சொல்லி நெகு நெகுவென புது பெயிண்டுடன் ஜொலிக்க கொண்டு வந்தாராக்கும் பெருமிதமாக. உறக்கமின்றி விடிந்தது. சொன்னபடி திமு திமுவென பேக்கர்ஸ் ஆட்கள் வந்து ஆளுக்கு ஒரு பக்கமாக சாமான்களை எடுத்துச் சென்ற வண்ணம் இருந்தனர். இந்த பெட்டி வேஸ்ட் தானே, எடுத்துட்டு போக வேண்டாம் தானே என்றான் ஒரு ஆள். அவள் சந்தேகமாக இல்லை என தலையை மட்டும் அசைத்தாள். இது அடுக்க வேண்டாம் என சொல்லிவிட்டு போனாள் சுஜாதா. எல்லாம் சென்று விட்டன. அந்த பெட்டியையும் வீட்டையும் விட்டு செல்ல மனமில்லாமல் வெளியே நடந்தாள் காமு. காரில் ஏறி புது வீடு சென்றனர். அங்கே சாமான்கள் பின்னோடு வந்து இறக்கி வைக்கப்பட்டன. அவளது அந்த சிறிய அறை பிடித்துதான் இருந்தது. எதிரே உள்ள பூங்காவை பார்த்தாற் போன்ற சின்னதொரு பால்கனி. ஒரு துளசி கூட வைத்துக் கொள்ளலாம். அங்கிருந்து கொண்டு வந்தார்களோ என்னமோ என நினைத்து கொண்டாள். கேட்க பயம். தன் பேரன் தந்த பெட்டியை திறந்து அதன் உள்ளிருந்து வேண்டிய சாமான்களை எடுத்து தனக்கு உண்டான அலமாரியில் அடுக்கினாள். கால் மணி நேரத்தில் சாமான் ஒதுக்கியானது. ஈஸ்வரனின் படத்தை இப்போதைக்கு அலமாரியிலேயே ஒரு பிறையில் வைத்தாள். அங்கே இருந்த டிரெஸ்ஸர் மீது சுவாமி படத்தை வைத்தாள். தன் சீப்பு, ஒட்டு பொட்டு அட்டை, தேங்காய் எண்ணெய் பாட்டில், பாண்ட்ஸ் ஸ்னோ என வைத்து டிராவை மூடினாள். அசோக் வந்தான். எல்லா சாமானும் எடுத்து வந்தாச்சாடா கண்ணா என மெல்ல கேட்டாள். ஆமாம் பாட்டி, அந்த வீட்டை காலி பண்ணியாச்சு, நாளைக்கு ஒப்பு கொடுக்கணுமாமே என்றான். ஓ அப்படியா, என்னோட அந்த பெட்டி என வாய் திறந்து உடனே மூடிக்கொண்டாள். என்னாச்சு பாட்டி என்றான். கேட்டிருப்பானோ என அவனை சந்தேகமாக பார்த்தாள். ஒண்ணுமில்ல என தலையை ஆட்டினாள். அவன் போய்விட்டான். நான் ஏதானும் செய்யட்டுமா சுஜா என சமையல் அறைக்கு சென்றாள் உதவ. பண்ணுங்கம்மா, இதோ பாத்திரம்லாம் அந்த ஆத்துல நாம வச்சுட்டு இருந்தா போலவே இங்கேயும் அடுக்கிடலாம்னு சிரமப்படுத்திக்காம பண்ணுங்கோ போறோம் என தானும் அடுக்கினாள். காமுவும் பக்குவமாக ஒண்ணுக்குள் ஒன்று என பாத்திரங்களை பதவிசமாக அடுக்கினாள். பேஷ், எல்லாம் உட்கார்ந்துட்டே, நீங்க அழகா செட் பண்ணிட்டேளே என்றாள் இன்முகமாக. என்ன இருந்தாலும் அனுபவம் உண்டே என்றாள். காமு புன்னகைத்தாள். ஏதானும் சமைக்கட்டுமா என்றாள். இன்னைக்கு வேண்டாம்மா, மத்தியானம் பால் காய்ச்சி காஃபி போட்டுக்கலாம், நாளையிலிருந்து சமைக்க துவங்கலாம், போறோம் இல்லையா, இன்னும் பாக்கி வீட்டை சரி பண்ணணுமே என்றாள். ஆமா என்றாள் காமுவும்.
புதிய வீடு கொஞ்சம் கொஞ்சமாக செட்டானது. அனைவருக்கும் புதிய இடம் என்ற உற்சாகம், புதிய இடம் என்ற லேசான அசௌகரியம், பழக வேண்டும் என்ற மனநிலை. டிஃபன் வரவழைத்து உண்டனர். அனைவரும் செய்த வேலைக்கு களைத்து அவரவர் அறையில் முடங்கினர். காமுவிற்கு உறக்கமே வரவில்லை. புரண்டு லேசாக தூக்கத்தில் ஆழ்ந்தாள். 4 மணிக்கே கலைந்து போனது. பேசாமல் 5 வரை கிடந்தாள். பின் காலை கடன்களை முடித்து காஃபிக்கு பால் வைத்து டிகாக்ஷன் போட்டாள். சூடாக கலந்து தனக்கு எடுத்துக்கொண்டு ஹால் பால்கனிக்கு வந்தாள். கிழக்கு பார்த்த பால்கனி பளீரென மின்னும் சூரிய ஒளியுடன் அழகான விடியலாக இருந்தது. ரம்மியமாக ரசித்தாள். தூரே கடல் தெரிந்தது. அலைகள் கரை தொட்டு விளையாடின. புன்னகைத்துக் கொண்டாள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் இதுதானோ? வாழ்க்கை நியதி இதுதானோ? பறிச்சு நட்ட செடியா தானும் தானே பக்கத்தில் துளிர்விட்டு பூத்து காயத்து பழுத்தது நடந்தது தானே. இங்கேயும் கப்பும் கிளையுமா இந்த மரம் வேர்விடும் என நினைத்து கொண்டாள். என்னம்மா, are you enjoying என பின்னிருந்து வந்து அவளை அணைத்து கொண்டான் அருண். ஆம் என புன்னகைத்தபடி தலை அசைத்தாள். காஃபி கலக்கட்டுமா அருண் என்றாள். இல்லம்மா, you enjoy, சுஜாவும் எழுந்துட்டா, நாங்க பண்ணிக்கிறோம் என உள்ளே சென்றான். துளசி, மணி பிளான்ட், மந்தாரை மட்டும் வந்திருந்ததை கண்டாள். அம்மா என்றபடி வந்தாள் சுஜா. இங்க ஹால் பால்கனில இது வேண்டாமேன்னு பாக்குறேன், உங்க பால்கனில வைக்கட்டுமா, உங்களுக்கு தொந்தரவு இல்லையே என்றாள். காமுவிற்கு சந்தோஷம். தாராளமா வைடாமா என்றார் சிரித்தபடி. குளித்து வந்து அவற்றுக்கு நீர் வார்த்து ஸ்லோகம் சொன்னாள். இங்கே தனியாக பூஜை அறை இருந்தது. 4க்கு 5 தான் என்றாலும் அதில் அங்கிருந்து வந்த பூஜை சாமான்களை அடுக்கினாள். அழகாக அலங்கரித்தாள். விளக்கில் நெய் வீட்டு திரி போட்டு சுஜாதாவை அழைத்து ஏற்றச் சொன்னாள். அம்மா, நீங்க தான் இங்க பெரியவா, உங்க கையால ஏத்துங்கோ மா, ப்ளீஸ், நான் கூட இருக்கேன் என்றாள். மனசு நெகிழ்ந்து பகவானை எண்ணி தீபத்தை ஏற்றினாள். மனம் நிறைவானது. சந்தோஷமா இருக்குடா அருண் என்றாள். நீ சந்தோஷப்பட்டா போரும்மா என்றான் அருண். அடுத்து வந்த நாட்களில் புது வீடு பழகியது. கீழேயே நடக்க பாதை முழுவதும் அழகிய பூங்காவனமாக இருந்தது. அங்கேயே சிறிய அங்காடி ஒன்று. காமுவே கீழே இறங்கிச் சென்று அன்றைய காய்கறி, பழம், பூ என வாங்கி வந்தாள். வாசலில் காய்கறி வண்டிக்காரன், கீரை கூடைக்காரி என சந்தித்து கதையடித்து பேரம் பேசி வாங்க முடியவில்லை. அந்த சுவாரஸ்யம் போனதுதான் என்றாலும் இதுவும் ஒரு மாற்றமாக நன்றாகவே பிடித்து போனது. ஒவ்வொரு நாளுக்கும் புதியதாக வாங்கிக் கொள்ள முடிந்தது. ஃப்ரெஷ்ஷாக சமைக்கவென திருப்தி.
பின்னோடு அவளது பிறந்த நாள் வந்தது. அருண், அம்மாக்கு 70 என்றாள் சுஜா அறிவித்தபடி. ஓ அப்படியா என்றான். ஏதானும் ஹோமம் என்று இழுத்தாள். சரி வாத்தியாட்ட பேசு என்றான். காமு காதில் செய்தி விழ, இப்போதான் புது ஆம்னு கிரகப்பிரவேசம் ஹோமம் பூஜை எல்லாம் ஆச்சே அருண். சுஜா, போரும்மா, புது வீடெல்லாம் அழுக்காயிடும், செலவு வேற ஆகும். இப்போதைக்கு இதெல்லாம் ஒன்றும் வாண்டாம், நீங்க நினைச்சதே போருண்டா அருண் என்று தடுத்து விட்டாள். அப்போ நோக்கு என்ன கிஃப்ட் வாங்கட்டும் நாங்க என்றான். இந்த வயசுல என்னடா பிறந்த நாளும் கிஃப்ட்டும்லாம், தோ புது ஆத்துக்கு வந்திருக்கோம், அழகா குஞ்சலமா இருக்கு வீடு, இதுவே எனக்கு சேர்ந்த கிஃப்ட் தானடா கண்ணா என்றாள் நிறைந்து சிரித்தபடி. அடுத்த நாள், அப்போ இந்த கிஃப்டும் வேண்டாமா பாட்டி என்றபடி வந்தனர் அசோக்கும் சின்னவள் அஞ்சனாவும். அஞ்சு, அசோக், என்னது இது என்றாள் ஆவலுடன். பேப்பரை உரித்தான் பேரன். உள்ளே நெகு நெகுவென புதிய பெண்ணாக அவளது ட்ரங்கு பெட்டி புதியது போல் ஒளிர்ந்தது. இது இது என சந்தோஷத்தில் திணறினாள் காமு. உன் சொத்து தான் பாட்டி, அது அங்கே என திக்கினாள். ஆமா, அங்கே விட்டுட்டு வந்துட்டோம்னு சும்மா சொன்னேன். அதை எடுத்துன்னு போய் பெயிண்ட் ஷாப்ல கொடுத்து துரு எல்லாம் நீக்கி சுத்தம் செஞ்சு எமரி போட்டு பின்னோட பூட்டு தாப்பாலாம் சரி பண்ணி பெயிண்ட் அடிக்க சொன்னேன். அங்க இருந்த அதே ப்ளூ கலர் எப்படி என காலரை தூக்கிவிட்டான். அவன் முகம் வழித்தாள். செஞ்சது நான், ஐடியா நம்ம அஞ்சு ஓடுது என்று அவளை பார்த்து ஹைஃபை கொடுத்தான். மனம் நெகிழ்ந்து கண்ணில் நீர் வழிந்தது. இருவரையும் அணைத்து கொண்டாள் காமு. தடவி தடவி பார்த்தாள். சாம்சனைட் பெட்டியை திறந்து தன் பொக்கிஷங்களை தகரப்பெட்டியில் திரும்பவும் வைத்தாள். மேல் பிறையில் எடுத்து திருப்பியும் வைத்தாள். இப்போது ஈஸ்வரன் போட்டோவில் மனநிறைவுடன் சிரித்தாற் போல் தோன்றியது. நீங்களும் இங்க இந்த ஆத்துக்கு வந்துட்டேளா என்றாள் அவரை பார்த்தபடி, தன் முந்தானையால் அவர் போட்டோவை துடைத்தபடி. அவர் கண் கொட்டினார் போல தோன்றியது.